Channel 5 Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யோகராகவன். இப்பொழுது நம்ம thirumal perumaiன்ற நிகழ்ச்சியில எட்டாவது அத்தியாயத்தில் இருக்கோம்னு சொல்லலாமே. இங்க நம்ம thirumal பெருமைனா என்னங்க? சிவன் இருக்காரு, பெரிய கடவுள், என்ன திருமாலுக்கு என்ன பெருமை இருக்கு தனியா? சிவனை தானே திருமாலும் வணங்கினாரு, என்ன அவருக்கு பெருமை? முதல்ல என்ன அடியவருக்கு perumal என்ன செய்தார் அப்படின்றத பார்ப்போம். நம்மாழ்வார் கதையில பார்த்தோம். அந்த மாதிரி பெரியாழ்வாருடைய கதையிலையும் மன்னர்களுடைய வாழ்வில் perumal என்ன பண்ணாருங்கிறத பத்தியும், ரிஷிகளுக்கு perumal என்ன பண்ணாருங்கிறத பத்தியும், சிவனுக்கும் பெருமாளுக்கும் என்ன ஒற்றுமை என்ன வேற்றுமைன்றதை பத்தியும், ஏன் சண்டை வந்ததுன்றத பத்தி இந்த ஒரு அத்தியாயத்துல பார்ப்போம். முதல்ல பெரியாழ்வாருடைய வாழ்க்கை வரலாறு. பெரியாழ்வார் ஆழ்வார்களில் பெரியவர், ஆழ்வார்களில் முதன்மையானவர், வில்லிபுத்தூர்ல பட்டராக இருந்தவர், பெருமாளுக்கு பூ தொடுத்து கொடுத்து தொண்டு செய்தவர். இவருடைய இயற்பெயர் விஷ்ணு சித்தன். ஆண்டாளுக்கு வளர்ப்பு தந்தையாக இருந்தவர். இவருடைய வாழ்க்கையில இவர் வந்து பெருமாளை பற்றிய இந்த பல பாடல்களை பாடியிருக்கார். ஆனா பெருமாளை பற்றி எப்படி பாடுவார்னா, பெருமாளையே வாழ்த்தி பாடுவார், இல்ல பெருமாளை தனக்கு குழந்தையாக நினைத்து பாடுவார். பிள்ளை தமிழ்னு தமிழ் அழகான ஒரு இலக்கண முறை இருக்கு. அதாவது ஒரு பாட்டுடைய தலைவனை தன் குழந்தையாக நினைத்து பாடுவது. இது குமரகுருபரருடைய காலத்துல ஒரு அழகிய ஒரு உருவம் பெற்று மிகவும் வளர்ச்சி அடைந்தது. குமரகுருபரர் கூட பிள்ளை தமிழ் எழுதுறாரு, முருகனை பத்தி எழுதுறாரு. ஆதி வைத்திய நாதபுரிக்குகன் ஆடுக செங்கீரை, ஆதி வைத்திய நாதபுரிக்குகன் ஆடுக செங்கீரை, உன்னுடைய இடுப்பில் இருக்கும் அரைவடங்கள் ஆடட்டும், நீ ஆடு, ஆடி அனைவருக்கும் இன்பம் கொடு குழந்தாய் அப்படின்னு எழுதுறாரு. முருகரை தன்னுடைய குழந்தையாக நினைத்து அழகிய ஒரு பாடலை குமரகுருபரர் தருகிறார். அது போல இந்த பெரியாழ்வார் கண்ணனை, ஆறாவமுதனை தன்னுடைய குழந்தையாக நினைத்து அழகாக பாடல்களை பாடுகிறார். வண்ணமாடங்கள் பொழில் சூழ் திருக்கோட்டியூர் நம்பி பிறந்ததனில் அப்படின்னு பாடுகிறார். வண்ண மாடங்கள் சூழ்ந்திருக்கு திருக்கோட்டியூர்ல. எதனாலனா நம்பி பிறந்த நாள். நம்பி யார்? திருக்கோட்டியூருடைய திருக்கோட்டியூர் நம்பி என்றவர் வாழ்ந்தாலும் திருக்கோட்டியூருக்கே நம்பியானவர் கண்ணன். திருக்கோஷ்டியூர் perumal அவர் கண்ணனுடைய ஒரு அவதாரம். வண்ணமாடங்கள் பொழில் சூழ் திருக்கோட்டியூர் நம்பி பிறந்ததனில் அப்படின்னு பாடுகிறார். எவ்வளவு ஒரு அழகா பாடுகிறார்.
இவருடைய வாழ்க்கை வரலாற்றை வைணவத்தில் தனியன் என்று ஒரு பிரபந்தத்திற்கு முன்பாக சொல்லும் ஒரு முறை இருக்கிறது. அதாவது தனியன் என்பது அந்த பாடலை இயற்றியவரை பற்றி மற்றவர்கள் பெருமையாக பாடிய விஷயம். இந்த பெரியாழ்வாருடைய தனியனாக இவ்வாறு வருகிறது. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்ற ஒரு கால் சொன்னார் கடற்க மனம் சூடினோம் முன்னால் கிழியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினைச் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்றே அப்படின்னு வந்து ஒரு அழகிய தனியன் பெரியாழ்வாருக்கு வருகிறது. மன்னருடைய வாழ்க்கையில் perumal என்ன செய்தான்றது இந்த பெரியாழ்வாருடைய பாடலை நம்ம பார்க்கணும். இதை வந்து இந்த தனியனை வந்து பெரியாழ்வாருக்காக வேறொரு ஆச்சாரியர் பாடினார். இந்த பாடல என்ன சொல்றாங்கன்னா, பெரியாருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரும் நிகழ்வு. பாண்டிய நாட்டை அப்பொழுது குலசேகர பாண்டியன் ஆண்டு கொண்டிருக்கிறார். சைவ நெறி தழைத்தோங்கி எங்கோ இருக்கிறது. ஏனால் அவர்களுடைய குலத்தில் வந்தவன் தான் நின்ற சீர் நெடுமாறன். அவனால் சைவ நெறி எங்கோ ஓங்கி இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது அந்த சைவ நெறி ஓங்கிய காலத்தில் பாண்டிய மன்னனுக்கு அச்சம் வருகிறது. இன்னும் ஏதோ வைணவம் வைணவம்னு சொல்றாங்களே, ஏதோ புதுசா நாமெல்லாம் போடுறாங்களே, ஏதோ புதுசா பேசுறாங்க, என்ன இந்த அத்வைதமா விசிஷ்டாத்வைதமா வைணவமா சைவமா இன்னும் புரியலையே, அவரை கூப்பிட்டு நம்ம ஏதாவது பண்ணுவோம் வாதம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பெரியாழ்வாரை அழைக்கிறார் சபைக்கு. சிறந்த நெறி சைவமா வைணவமா என்று சொல்பவர்களுக்கு பொற்கிழி தரப்படும் அப்படிங்கிறார். பொற்கிழினா பொன்னை கட்டி ஒரு உயரத்தில் வைத்திருப்பார்கள், அதனை அறுத்து அதிலோடு பொன்னை எடுத்து செல்லலாம். பொன் என்பது இங்கு நகைகள் ஆபரணங்கள் அனைத்து. பெரியாழ்வார் போறாரு, அங்க இருக்கிற பல சைவ வித்வான்களோட வாதாடுகிறார். கடைசியில் மன்னனுக்கு புரிய வைக்கிறார், சைவத்தை விட வைணவம் சிறந்தது அப்படின்னா. அதன் பின்பு அந்த மன்னன் வைணவனாக மாறுகிறான். அப்பொழுது அந்த மேலிருக்கும் அந்த ஒரு பொற்கிழியை கிழித்து அதனை எடுத்து சென்று வைணவமே சிறந்தது என்று இந்த குலசேகர பாண்டியனுக்கு உணர்த்துகிறார் பெரியாழ்வார். இந்த உணர்த்தும் நிகழ்வானது எவ்வாறு நடக்கிறது என்றால், பெரியாழ்வாரை அந்த மன்னன் வந்து அப்படியே கூப்பிடல. பெரியாழ்வாரை பத்தி அந்த மன்னனுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அந்த மன்னனுக்கு ஒரு அசரீரி கேட்குது, பெரியாழ்வாருக்கும் அசரீரி கேட்குது. அந்த அவரை கூப்பிட்டவனுடைய இந்த ஒரு சந்தேகத்தை தீர்த்துவன் அப்படின்னு பெரியாழ்வார் கிட்ட வந்து perumal வந்து அசரீரியை சொல்கிறார், அவனிடம் சென்று வைணவத்தினுடைய பெருமையை பரப்பு அப்படின்னு. இப்படி வைணவத்துடைய பெருமையை, திருமாலுடைய பெருமையை குலசேகர பாண்டியனுக்கு அவர் கற்பித்த பிறகு பாண்டியவனும் பல perumal கோவிலை எழுப்புகிறான் என்பது வரலாறு.
இன்றுமே கூடலழகர் கோவில் பாண்டியர்கள் கட்டிய கோவில். அது மட்டுமா, அவர்கள் நிறைய perumal சிற்பங்களை செய்தார்கள். இன்றளவும் சென்னை எக்மோர் அந்த ஒரு அருங்காட்சியகத்தில் அது இருக்கிறது. இப்படி பெரியாழ்வார் ஒரு முக்கிய காரணமாக மன்னர்களுள் திருமாலின் பெருமையை விதைத்தார். சரி, வேற திருமாலின் பெருமை மன்னர்கள் விதைத்தாச்சு. அடியாருக்குள்ள நம்மளுடைய கதையை பார்த்துட்டோம். அடியார்கள்ல இன்னொரு கஷ்டப்பட்ட அடியாரும் இருக்காரு, திருப்பாணர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. யாருமே அதை மறுக்க முடியாது. அப்படி ஒருத்தரை வந்து மறந்தா அது பெருமாளை மறக்கிறதுக்கே சமம். அப்படி ஒரு அடியார் அவர். காட்டவே கண்ட பாதகமலம் நல்லாடை உந்தி தேட்டரும் முதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் பாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்த்தால் பரவினோமே என்று தனியன் அவருக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தனியன் என்பது ஒரு பாடலை பாடியவரை பற்றி சிறப்பு பாடலாக பிரபந்தத்தில் அமைந்திருக்கிறது. காட்டவே கண்ட பாத கமலம், பெருமானுடைய பாதத்திலிருந்து நல்லாடை வரை, அப்புறம் அவருடைய உந்தி, அதாவது அந்த தொப்புள் கொடியை அழகாக அதனுடைய பெருமையை சொல்லி, தேட்டரும் முதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய், அதற்கு மேல் இருக்கும் திருமார்பு கண்டத்தையும் தலையையும் அந்த கண்களையும் காண்பித்து வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனி புகுந்ததனால் தனக்குள் ஒரு மிக பெரும் தனி சக்தி வந்து இந்த பாட்டினால் கண்டு வாழ்கிறோமே, இந்த பாணருடைய தாளை வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அந்த தனியன் அமைகிறது. இந்த திருப்பாணருடைய தொண்டானது எப்படிப்பட்ட தொண்டுனா, ஊரூரா போய் பெருமானுடைய பாடல்களை பாடுவாராம். நமக்கு தெரியும், சங்கத்துல பாணர், விரலியர், கூத்தர் இவர்கள் வந்து ஊரூரா சென்று பாடுவாங்க. ஊரூரா சென்று பாடி அதில் பரிசு பெறுவாங்க மன்னனிடம். நன்னன் என்ற மன்னனிடம் அக்காலத்து கூத்தர்கள், அக்காலத்து பாணர்கள், அக்காலத்து விரலியர்கள் பரிசு பெற்றார்கள் என்பது வரலாறு. அதுபோல பல மன்னர்களிடம் பாடல் பாடி பரிசு பெறுவார்கள் இந்த பாணர்கள், விரலியர்கள், கூத்தர்கள். என்ன குறையாகிறது அப்படின்னா, நம்மாழ்வாரை போன்று இவர் வந்து ஒரே இடத்தில் உட்கார்ந்து பெருமாளை வரவழைக்கவில்லை. பெருமாளிடம் இவர் புகுந்தார், அதற்கு பெருமாளும் செவி சாய்த்தார். எப்படி தெரியுமா? அழகிய ஒரு நிகழ்வாக அது நடக்கிறது. காவேரி கரையில இந்த புறம், காவேரி கரைக்கு ஒரு புறம் திருவரங்கத்து கோவில் இருக்கு, மறுபுறம் திருப்பாணர் வந்து பாடல்களை பாடிக்கொண்டே இருக்கிறார். இந்த கோவிலில் போய் அரங்கனை பார்க்க மாட்டோமா? அரங்கனிடம் நம்முடைய பாடலை பாடி அரங்கனிடம் நாம் இணைய மாட்டோமா? நமக்கு முக்தி வராதா என்று இவர் பாடல்களை பாட பாட அங்கிருக்கும் பட்டர்களோ இவரை வந்து, இவன் வந்து ஒரு கீழவன், கீழவன் கிடையாது, கீழவன், நமக்கு கீழ் இருக்க வேண்டியவன், பாணர், கூத்து நடத்துபவன், தெரு தெருவாக போபவன், இவனுக்கு எதற்கு இறைவனுடைய அருள் என்று இவரை வந்து ஏளனம் செய்து ஒரு பட்டர் என்ன செய்கிறார்? அவருடைய தலையிலேயே கல்லை எடுத்து எறிகிறார். கல்லை எடுத்து எறிந்தவுடன் ஒரு பெரிய நிகழ்வானது, ஒரு பெரிய நிகழ்வுடைய தொடக்கம் அங்கு ஆரம்பிக்கிறது. கல்லை எறிந்து இக்கரை பக்கமே நீ வரக்கூடாது, அக்கறையோடு செல் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து சொல்றார். இந்த திருப்பாணர் மனம் வருந்தி perumal கிட்ட வேண்டுகிறார், உன்னை பத்தி தானே பாடுறேன், என்னை இப்படிலாம் பண்றாங்களே, ஏதாவது எனக்கு வந்து செய்யக்கூடாதா அப்படின்னு பாடும்போது perumal அதை செவிசாய்க்கிற விதமா ஒரு பெரிய விஷயம் நடத்துறார். ஒரு பெருமையான ஒரு விஷயம் நடக்கிறது அந்த இடத்தில். ஒரு திருவிளையாடல், பெருமாளுடைய விளையாடல் அங்கு ஆரம்பிக்கிறது. இந்த பட்டருக்கு perumal பாடம் புகட்டுகிறார். அப்பொழுது அழகிய அமலனாதி பிரான் என்ற ஒரு படைப்பு உருவாகிறது. சந்நிதி கருவறையில் அனைவரும் பார்க்கும்போது திருப்பாணர் மாயமாகிறார். அதன் பின் அவர் தெய்வமாகிறார். என்ன அப்படி நிகழ்ந்தது? கல்லை தூக்கி எறிகிறார் திருப்பாணர் மீது. அதன் பின் திருப்பாணருடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது? இதனை பற்றி என்னெல்லாம் நடந்தது? என்ன அவர் அந்த அடியவருக்கு என்ன பண்ணார் perumal? நம்மாழ்வார் உட்கார்ந்து பெருமாளை பார்த்தார். உட்கார்ந்த இடத்திலேயே அமர்ந்து ஞானத்தின் மூலம் பெருமாளுடைய அருளை பெற்றார். இவர் பெருமாளை தேடி தேடி போய் பாடுகிறார். இவருக்கு என்ன என்ன நடத்தினார் perumal? அடியவருக்கு என்ன செய்தார் அந்த திருமால்? இப்படி என்னதான் நடந்தது அந்த இடத்துல? அடுத்த நிகழ்ச்சியில் காண்போம்.